எப்போ நமக்கு சீட்டு கொடுத்ததே பெரிய விஷயம் நம்ம ஜெயிச்சிருக்கோம் ஆனாலும் நம்ம போய் இதை கூட அதை கொடுன்னு கேட்குறதுன்றது நடக்கிற காரியம் மாதிரி தெரிலப்பா அது கேட்டால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு கூட தெரிலப்பா இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதோ நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து நிறைய விஷயங்கள்ல அவங்க கருத்தை சொல்லவே இருக்காங்க அப்படின்றதையும் என்னால் பார்க்க முடியுதுங்க இப்போ விக்கிரவாண்டி பிரச்சாரமாக இருக்கட்டும் ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும் எல்லா இடங்கள்லேயும் பயங்க பயங்கரமா காயப்படுத்திட்டே இருக்கிறாங்க வணக்கம் இந்த காணொலியில நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் இது இந்த காலத்துக்கு மிக அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு காணொலியாக இருக்க போகுது எனக்கு மாற்று கருத்து இல்லை நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னுடைய நிறைய நண்பர்கள் சொன்னாங்க இது இப்போதைக்கு தேவையில்லை நாங்கள் அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பட் இருந்தாலும் என்னை போன்றவர்கள் தினந்தோறும் நாங்கள் போகும் இடங்கள்லாம் நாங்கள் சந்திச்சுட்டு இருக்க நாங்கள் இதனால் எங்களால் ஒரு விஷயத்தை சரிவர செய்ய முடியாமல் ஒரு விதமான உளவியல் தாக்குதல் எங்கள் மேலே இருக்கு அப்படின்றத தினம்தோறும் போகிற இடங்களில் எங்களால் உணர முடியுது அதை நிச்சயமாக உங்களால் உணர முடியாது எங்களால் மட்டுமே அதை உணர முடியும் ஸோ அந்த விஷயத்துக்கு நான் ஒரு சரியான பதிலை சொல்லணும் ஏன்னா ஒரு சில பேர் ஒரு சில இந்த மாதிரியான கருத்துக்களை விதை மாதிரி தூவிட்டு போயிட்டாங்க அந்த விதை வந்து இன்னைக்கு ஒரு செடி மாதிரி இவ்வளவு உயரத்துக்கு வளர்ந்து இருக்கு இந்த இடத்துல நம்ம சரியான ஒரு பதில சொல்லி இந்த செடியை மரமா வளர விடாம தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு எனக்கும் என்னுடைய சொந்தங்களுக்கும் இருக்கிறதா நான் நம்புறேன் அதுக்காக தான் இந்த காணொளி நம்ம பேசுறோம் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு இந்த காணொலியில் எதை பற்றி எக்ஸாக்டாக பேசுகிறோம் அப்படின்றத சொல்கிறதுலேயே ஒரு நீங்கள் புரிஞ்சிக்கிறதுலேயும் நான் சொல்கிறதுலையும் ஒரு சின்ன குழப்பம் இருக்குதுங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்வையில் பிறமொழி பேசக்கூடியவர்களுக்கு இங்கே நடக்கக்கூடிய இங்கே ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நான் பேசுகிறதா இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பிறமொழி போஸ் பேசுகிறவங்க நாங்கள் அப்படி பெருமொழி மொழி பேசுகிறவங்களை நீங்கள் உங்கள் பார்வையிலேருந்து பார்க்குறனால எங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைன்னு எடுத்துக்கிறதா ஏன்னா நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணலை ஏன்னா எப்படி நாம் சொன்னாலும் நீ தெலுங்கோ கன்னடமோ எந்த மொழி பேசிகிட்டு இருந்தாலும் நாம் சொல்கிறோம் இல்லைங்க அதெல்லாம் எங்களுக்கு பேசுகிறது மட்டும்தான் ஒரு சில பேர் பண்ணுறாங்க அதுவும் நடைமுறையில் நிறைய இடங்களில் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் கூட என்ன சொல்கிறாங்க நீங்கள் தெலுங்கு பேச தெரியாத தெலுங்குன்னு வச்சுக்கலாமா உங்களுடைய குடியை ஏன் மறைக்கிறீங்க உங்களுடைய இனத்தை ஏன் மறைக்கிறீங்கன்னு சொல்லி திரும்பவும் ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க இது நாள் வரைக்கும் நாங்கள் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயத்தை பற்றி பேசி எங்களை வந்து ஐசோலேட் பண்ணுறாங்க ஜென்ரல் கம்யூனிட்டியில் இருந்து ஸோ இது என்ன இது உண்மையாக இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட நான் பேசுகிறப்போ அவங்க இதை ஃபேஸ் பண்ணுறேன் இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இல்லைங்க நான் இதுக்கு ஒன்று சரியான ஒரு காணொளி கொடுக்குறேங்க அதை நீங்கள் பாருங்கள் அதோட இந்த விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாக என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் என்கிட்ட இந்த மாதிரி பேசினது இல்லை சமீப காலமாக ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கப்போ அவர் சொல்கிறாரு ஒரு வீட்டில் ஒரு தாய் தந்தை வந்து தன்னுடைய குழந்தைய பார்த்துக்கிறப்போ அவங்க காட்டுற அக்கறை எப்படி இருக்கும் நம்ம வெளியேருந்து வரக்கூடிய ஒரு அங்கிள் ஒரு மாமா வரார் வீட்டுக்கு அவர் வந்து இந்த குழந்தை மேலே காட்டுற அக்கறைக்கும் தன் தாய் தந்தை காட்டுற அக்கறைக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா ஆமாம் நிச்சயமாக இருக்குது அதுதான் நான் சொல்கிறேன் நீங்கள் ஒரு வெளி ஊர்லேருந்து வந்து ஒரு மாமா தான் குழந்தைக்கு காட்டுற இந்த வீட்டில் இருக்க குழந்தைக்கு காட்டுற அக்கறையை தான் உங்களுடைய பாசம் இந்த மொழியை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வழி தரக்கூடிய ஒரு கருத்தை சொன்னார் இவ்வளோ நாளாக இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு தான் நீங்கள் எங்ககிட்ட பழகுனியா அப்படின்னு சொல்லி நானும் கேட்டேன் அவர்கிட்ட அது உண்மைதானே அப்படின்னு சொல்லி கேட்டார் எந்த வகையிலன்னு கேட்குறப்போ அவர் ஒரு சில கருத்துக்கள் சொன்னார் நான் ஒரு க சில கருத்துக்களை நான் சொன்னேன் அதாவதுங்க என்னையை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ரொம்ப கிளியராக இந்த காணொலியில் ஒரு சில விஷயங்களை சொல்லிடணும் அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன விஷயத்த நான் சொல்கிறேன் ஜனவரி மூணானா தென் மாவட்டங்களில் நீங்கள் எல்லாரும் போய் கண்டபொம்மன் பிறந்தநாள் விழா கொண்டாட கிளம்புறீங்க தைப்பூச்தானிக்கு மன்னர் திருமணநாயக்கர் விழா கொண்டாட கிளம்புறீங்க ராணிமங்கம்மாளுடைய அரண்மனைக்கு போகிறீங்க அது மாதிரி ஓமந்தூரார் அவருடைய பிறந்தநாளை கொண்டாடுறீங்க இந்த மாதிரி அவர் ஒரு சில கருத்துகள் சொல்றாரு நான் சொன்ன இவங்க எல்லாருமே தமிழகத்தில் பிறந்து தமிழகத்தில் ஆட்சி செஞ்சு தமிழகத்திலேயே இறந்தவங்க தானேங்க இதை ஏங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து திரிச்சு இதை சொல்கிறீங்க எங்களுக்கு வந்து அவங்க சொல்லி கொடுத்த நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணி மனிதாபிமான அடிப்படையில் யார் என்ன எப்படி இருந்தாலும் அவர் பேசக்கூடிய கருத்தை மட்டும் பார்த்து யார் பேசுகிறார் அப்படின்றத என்றைக்குமே பார்க்கக்கூடாது இது எங்களுக்கு நான் எனக்கு பர்சனலாக மட்டும் இல்லை எல்லாருக்கும் சொல்லக்கூடிய கருத்து என்ன பேசுகிறாருன்னு பார்க்கணும் யார் பேசுகிறார்னு பார்க்கக்கூடாது என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்து அந்த கருத்து இருந்தால் யார் சொன்னால் என்னென்னு எடுத்துக்கணும் ஸோ அந்த வகையில் இந்த விஷயங்கள எங்களுக்கு முன்னோராக இருக்கக்கூடியவங்க பொதுவாக சமூக நீதியை பற்றியோ பொதுவாக அனைத்து ஜாதி மத மக்களோடு எப்படி இணக்கமாக பழகணுன்றதை பற்றியோ சொல்லி கொடுத்து அந்த மன்னர்களை போய் நாங்கள் அவங்கள ஒரு பிறந்தநாள் அன்றைக்கி ஒரு குரு பூஜை நடத்தி அவங்கள வழிபாடு பண்ணுறோம் அப்படின்றதுல என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட பேசினேங்க இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது கள்ளச்சாரியமாக இருக்கட்டும் டாஸ்மார்க் இருக்கட்டும் அப்புறம் ஆன்லைன் ரம்மியாக இருக்கட்டும் டோல்கேட்டாக இருக்கட்டும் நீட்டு ஜிஎஸ்டியில் ஆரம்பித்து கல்வி மருத்துவம் சாலை முக்கியமாக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு ஊழல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்லிட்டே போகலாங்க இப்போ கூட சமீபத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை அதுக்கும் நாங்கள் எங்களுடைய குரல் பொதுவாக எல்லா மக்களுக்கான பிரச்சனைகளில் முக்கியமாக இறங்கி போராடுறதா இருக்கட்டும் அவங்களுக்கு குரல் கொடுக்கறதா இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே நாங்கள் எங்களுடைய ரோலை சரிவர செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன் இப்போது என்னைய பொறுத்த வரைக்கும் நான் வந்து அமெரிக்காவாக இருக்கட்டும் ஜப்பான் சைனா மாதிரி நாடுகளுக்கு சென்று நிறைய விஷயங்கள் படிச்சுட்டு வந்திருக்கேன் ஒரு மேலை நாடுகளில் ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்றதில் எனக்கு ஒரு ஒரு பார்வை இருக்குங்க இதை நீங்கள் பார்க்குறப்போ இங்கே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நாம் ப்ரையார்டைஸ் பண்ணுறப்போ முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த உளவியல் ரீதியான தாக்குதல் நம்ம மக்கள் மேலும் தொடுக்கப்பட்டதுனால இவங்க எவ்வளோ ஷையாகவும் ஒரு இரண்டாம் தர குடி போல் இந்த நம்ம ஊரில் அவங்க வாழ்ந்துட்டு ஒரு சில உரிமைகளை ஒரு போல்டாக கேட்கக்கூட தைரியம் இல்லாமல் அவங்க நாளுக்கு நாள் நாம் ஏதோ வெளிநாட்டை சேர்ந்தவங்க மாதிரியும் இங்கே நமக்கு உரிமை இல்லாத மாதிரியும் சமீப காலத்தில் எழுந்து இந்த விதை போல் இந்த விதச்சு இந்த கருத்து வந்து ஒரு செடி மாதிரி வளர்ந்து நிற்கிறனால நிறைய இடங்களில் நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்க வந்து நிறைய விஷயங்களில் அவங்க கருத்தை சொல்லவே பயந்துட்டு இருக்காங்க அப்படின்றதையும் என்னால் பார்க்க முடியுதுங்க இந்த டிஸ்கிரிமினேஷன் இந்த பாகுபாடு இப்போது ஒரு சில ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதியை வச்சு ஒருத்தரை மதிப்பிடுவாங்க மதம் இனம் மொழி குடி அதே மாதிரி ஆண் பெண் கருப்பு சிவப்பு வளர்த்தி கூட்ட தோ ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு ஒரு பாகுபாடு பார்த்து ஏதோ ஒரு விஷயத்தில் அவரை ஒதுக்கிறதுக்கான ஒரு காரணத்தை தேடுவாங்க இப்படி எதையுமே பார்க்காம அவர் பேசுகிற கருத்து தானே முக்கியம் அவர் யாருன்றது அதுதானே ப்ரூவ் பண்ணுது அதை பார்த்து யார் சொல்கிறாருன்னு பார்க்காதீங்கன்னு ஒவ்வொரு மேடைகளும் என்னுடைய தம்பிகளுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நான் என்னுடைய அறிவுரையை கொடுத்துட்டே தாங்க நான் வரேன் இப்படி பார்க்குறப்போ இந்த சூழ்நிலையில் எங்களை நோக்கி தொடப்படும் அந்த தோட்டா தொடர்ந்து தினம் தோறும் ஒரு சில பேர் பிரச்சாரங்களாக இருக்கட்டும் இப்போ விக்கிரவாண்டி பிரச்சாரமாக இருக்கட்டும் ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும் எல்லா இடங்கள்லேயும் பயங்கர பயங்கரமாக காயப்படுத்திகிட்டே இருக்கிறாங்க என்னங்க இது மொழி பிரிவினைவாதமாக இது என்னங்க ஒன்றும் புரிவில்லைங்க இதனால் வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணதில்லைங்க இது இல்லைங்க புதுசாக ஒரு விஷயம் ரைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ சி இதில் எல்லா பிரச்சனைக்கா எல்லா விஷயத்தையும் நான் பேசுகிறேன் உங்கள் தரப்பு இருக்கக்கூடிய நியாயத்தை கூட நான் பேசுகிறேன் ஆனால் நீங்கள் இதை முழுமையாக பார்த்தா தான் இதனுடைய பிரச்சனை என்ன அப்படின்றது புரியும் அதுக்காக தான் இந்த காணொலியே இதை வந்து நிறைய பேர் வந்து அவெல்லாம் ஒரு ஆளாக கண்டுக்காத அவனை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு அவன் எங்கே ஒரு அட்ரெஸ்ஸே இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அறிவுரை சொன்னாங்க நிச்சயமாக நான் அவருக்காக பேசலை நான் பேசுகிறது பொதுவாக இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரு கிளாரிட்டி ஒரு தெளிவாக நம்மளுடைய நிலைப்பாட்டை சொல்லணும் இதை வந்து இந்த காணொலி மூலிமா சொல்லணும் அப்படின்றது ஏன்னா இது சாதாரண இது கிடையாதுங்க நம்ம வந்து நிறைய இடங்கள் நான் போகிறேன் ஏன்னா மாமா கவுன்சிலர் தானே நல்லா இருக்கீங்களா ஏன்னா ஏப்பா நமக்கு சீட்டு கொடுத்ததே பெரிய விஷயம் நம்ம ஜெயிச்சிருக்கோம் ஆனாலும் நம்ம போய் இதை கொடு அதை கொடுன்னு கேட்குறதுன்றது நடக்கிற காரியம் மாதிரி தெரிலப்பா அது கேட்டால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு கூட தெரிலப்பா இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு சீட்டு கிடைச்சதே பெரிய விஷயம் மாதிரியும் உயிரை கொடுத்து ஜெயித்தது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லாத மாதிரியும் இவர் போய் தன்னுடைய உரிமையை கேட்டு பெறணும் அப்படின்றது வந்து அந்த இடத்துல தரமாட்டாங்கன்னு சொல்லி இது கிடைச்சதே போதும் அப்படின்ற மாதிரியும் அதாவது உங்களை ஒன்றும் பிச்சை கேட்க சொல்லல உரிமையை தானே கேட்க சொல்லி சொல்றோம் நீங்க தைரியமா போல்டாக போய் பேசுங்க ஏன் சமீப காலமா எல்லா இடத்துலயும் பேக் அடிக்கிறீங்க ஏன் வந்து ஒரு ஒரு தைரியமா நான் இது யாருக்கு சொல்கிறேன்னா ஒரு சில ஒரு சிலர் வந்து இப்போ நிறைய பேர் ஆயிட்டாங்க ஒரு சிலர் இந்த கருத்தோட அலைஞ்சிட்டு இருந்தவங்க நிறைய பேர் இந்த கருத்தோட அலையக்கூடிய மக்களை என் காது பக்கத்துல நான் உக்காந்துருக்கேங்க என் பக்கத்துலயே பேசுறாங்க போராடங்கள்ல ஃபுல்லும் பேசுறாங்க ஒரு சில பேர் நான் சொல்றேன் ஹியூமானிட்டேரியன் கிரவுண்டு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய சகோதரரோ ஒரு கிறிஸ்துவரோ ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரோ நிறைய இடங்களில் நிறைய அமைப்புகள் நிறைய கட்சிகள் இந்த விஷயங்களை ஏற்றுக்கலை ஆதரவாக பேசுகிறாங்க அவங்களுக்கு என்னைக்குனாலும் சரி எங்களுடைய குரல் உங்களுக்காக என்றைக்கும் இருக்கும் அவங்களுக்கான இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளுக்கும் முதன்மையாக நின்று உயிரை கொடுத்து போராடுவோன்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது அவங்க அவங்கள பற்றி நான் பேசலை யார் இப்படி பேசி ஒதுக்கி நீங்கள் வந்து இதெல்லாம் சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லி எங்களை சொல்கிறாங்களோ அவங்களுக்காக தான் நான் இதை பேசுகிறேன் நடைமுறையிலங்க ஒரு வேலைவாய்ப்பு ஒரு தொழில் செய்யணும்னாலோ இல்லை வந்து ஒரு அரசியலோ இல்லை ஒரு கல்வியோ எது வேணால் எடுத்துக்கோங்க எல்லாத்துலேயுமேங்க எல்லாத்துலேயுமேங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கான்ஸ்டியூன்சிலேருந்து எங்களுக்கு ஃபோன் வருது பேசுகிறப்போ பரதநாவா சொல்லுங்கள் பிரதர்னா இந்த மாதிரி எங்கள் நேத்தி பஸ்ஸில் போனாங்க இப்படி சொல்லிட்டாங்க இடத்துக்கு போனோம் இப்படி சொல்கிறாங்க சி அதாவது நான் என்ன சொல்கிறேன் இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத முதல்ல பார்க்கணும் ஏன் வந்து முதல்ல வந்து ஆந்திராவுக்கு போ தெலுங்கானா போ அப்படின்ற கருத்து வந்து பார்த்திங்கன்னா யார் சொல்கிறாங்க ஏன் சொல்கிறாங்க முதல்ல நீங்கள் பொதுமக்களாக ஜென்ரலாக இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்கிறேன் எங்கள் வீடுகளில் முருகன் காயத்ரின்னு பேர் வச்சு பழனி பாத யாத்திரை போக ஆரம்பித்தது நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க ஒவ்வொரு வீடுகள்லேயும் இந்த மாதிரியான தமிழ் கடவுள் வழிபாடோடு சேர்ந்து ஒரு பிணைந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆந்திரா போனால் ஆந்திரா எந்த திசையில் இருக்குதுன்னு தெரியுமா எங்களுக்கு எங்கிட்ட இருக்குதுன்னு தெரியாது மேப் இந்தியா மேப்பில் பார்த்துருக்கோம் இதுதான் ஆந்திரான்னு அந்த மொழியில் ஆனா ஆனா எப்படி போடுறது நமக்கு தமிழ் ஆனா போகிற மாதிரி அதில் ஆனா கூட எப்படி போடணுன்னு தெரியாது திடீர்னு வந்து அப்பா நீ எல்லாம் வந்து இங்கே வாழலாம் ஆளக்கூடாது நீ வாழலாம் ஆளக்கூடாது இது எது வரைக்கும் கீழே இறங்கி போயிருக்கு தெரியுமா ஒரு இவர் ஒரு சில பேர் சொல்கிறாங்க சிஎம் போஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ உங்களுக்கானது கிடையாது நீ உன்னுடைய குடியை மறைக்காத உன்னுடைய இனத்தை மறைக்காத அப்படியா குடி நாம் ஒரு ஜாதி மாதிரிலாம் நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு நம்ம இருக்கோம் அடுத்து அவர் சொல்கிறாரு நான் சிஎம்மெல்லாம் நீ ஆக முடியாது நீ வாழலாம் ஆளக்கூடாதுன்னு ஒரு கருத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் சொல்லிட்டு போயிடுறாங்க எங்கே வரைக்கும் ஆழமாக போயிருக்கு தெரியுமா வார்டில் நிற்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட நீங்கள் வாழலாம் நீங்கள் ஒரு வாடாக ஆளணும்னு நினைக்காதீங்கன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க சீட்டு கேட்குறப்போ ஒரு பஞ்சாயத்து பிரசிடெண்ட் எலெக்ஷனுக்கு இதே வார்த்தை வருது ஒரு மாநகராட்சியில் மாமன்ற உறுப்பினருக்கு சீட்டு கேட்டு ஒரு கவுன்சிலருக்கு போனாலும் தம்பி நீங்களாம் வாழுங்க தம்பி ஆளணும்னு நினைக்காதீங்க இந்த வார்டுறாங்க எம்பி எம்எல்ஏ எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரியான கருத்துக்கள் அதிகமாக பரவிட்டே இருந்தால் என்ன தான் பண்ணுறது இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை நான் இந்த இடத்த கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஒன்று நாங்கள் எதுமே அப்படி ஒரு மொழி இருக்கான்னு கூட தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்கோம் சரி பேசுகிறதே இல்லைன்னா பே தெலுங்கு பேச தெரியாத தெலுங்குன்னு உங்களை வச்சுக்கலாமா அப்படி கேட்குறாங்க எப்படின்னாலும் சரி நாங்கள் உங்கள் கூட இருக்கிறது பலம் தானே எந்த விதத்தில் வந்து நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு நம்ம பாட்டுக்கை போகிறோம் வரோம் உழைக்கிறோம் சனி ஞாயிறு தீபாவளி பொங்கல் பார்க்காம நாய் மாதிரி பேய் மாதிரி உழைக்கிறோம் நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்குறோம் நம்ம மாநிலத்தான மாநிலத்தை பார்த்துக்குறோம் மாநிலத்துக்கான பிரச்சனைக்கு குரல் குரல் கொடுக்குறோம் எந்த இடத்துலையாவது வேறு சிந்தனைன்றது ஒன்று இருக்கா ஏன் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி பேசக்கூடிய கருத்து அதிகமாயிட்டு போகுது இதை முதல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் யார் முதல்ல இங்கே இப்போ நீங்கள் நிறைய இடங்களில் வந்து நான் நிறைய மூவிஸ் வந்து நான் பார்த்துட்ருக்கேன் அதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் இப்போ இப்போ ரஞ்சித் அவர்களுடைய கபாலி படத்துலேருந்து நான் சொல்கிறேன் நான் அதில் இந்த இப்போ இந்த மியூசிக் பாருங்கள் இந்த பாட்டினுடைய வரியை கேளுங்க உண்மையுமே வந்து எவ்வளோ அழகாக கரெக்டாக இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள் என்ன சொல்கிறாங்க எங்கே பிறந்தான் என்னடா தமிழனுக்காக நிற்கிறவன் தமிழன்டான்னு சொல்லி சொல்கிறாங்க ஏங்க நாங்களே இல்லைன்றோம் நீங்கள் ஆமா நீ போ போன்னு பிடிச்சி தள்ளா அவங்களுக்கு ஒரு எதிரி வேணுமா உங்களுக்கு எதிரி இல்லையா அது நாங்கள் தான் கிடச்சோம்மா ஒரு சில ஜாதி மக்களுக்கு ஒரு சில ஜாதியை தான் அவங்களுக்கு பொழப்பு ஒரு சில மத ம இன்னொரு மதத்தை எதிர்த்தா தான் அவங்களுக்கு பொழப்பு உங்களுக்கு வந்து இந்த எங்களை வந்து ஒன்று இல்லாத ஒன்றை சொல்லி மொழிவாரி பிரிவினை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இதன் மூலயமா பொழப்பு நடத்தணும்னு பார்க்குறீங்களே ஆ இதெல்லாம் வந்து ஏற்புடையதா நாங்கள் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருப்போம் அதாவதுங்க இனிமேல் வந்துங்க இந்த கருத்தை சொல்லக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்கிறேன் ஒன்று பாபா சாஹிப்பை உருவாக்குன சட்டத்தை மதிங்க இல்லை எங்களை மாதிரி ஆட்கள் உயிருக்குயிராக இந்த மொழியை நேசிக்கக்கூடிய எங்களை மாதிரி ஆட்கள் சொல்லக்கூடிய கருத்தை அக்செப்ட் பண்ணுங்கள் எந்த இடத்துலயாவது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேலும் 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 நாங்கள் சொல்கிறதுக்கு எதிர்வினை ஆட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண முடியாது அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு நீ யார் அக்செப்ட் பண்ண மக்கள் சொல்லட்டும்ன்ற கருத்து வருது இல்லையா ஸோ அப்படி பார்க்குறப்போ அதாவது எங்களை வந்து நீங்கள் வெளிக்கொண்டு வரீங்க வெளிக்கொண்டு வந்து நீங்கள் எதாவது பேசு எதாவது செய்யு அப்படின்னு சொல்கிறீங்க ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுங்கள் நாங்கள் என்ன கேட்குறோம் ஜாதி வேற கணக்கு கணக்கெடுப்பு நடத்துங்க பிரகாரம் இந்திய ராசிப்பு சட்டம் எல்லா மாநிலத்துக்கும் ஒரே சட்டம் தானே நான் இப்போ இப்போ பத்து பேர் பத்து இட்லி இருக்குது நான் வந்து அஞ்சு பேர் இருக்கேன் எனக்கு அஞ்சு இட்லி கூட அது என்ன நீங்கள் சொல்கிறது அதாவது நாங்கள் கேட்காத வரைக்கும் ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்காதுன்றதை மட்டும் நல்லா புரிஞ்சுட்டோங்க அந்த பத்து இட்லியில் அஞ்சு பேர் இருக்கக்கூடிய இடத்துல அஞ்சு இட்லி எனக்கு நாலு பேர் இருக்கிற இடத்துல நாலு இட்லி எனக்கு கொடு எது இது அரசாங்கம் கொடுத்ததுங்க இதெல்லாம் எங்களுக்கு தான் நீங்கள் தனியாக போய் உழைச்சி ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க இட்லியை அப்படின்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு போயிட்டு தான் இருந்தோம் இனிமேல் அப்படி போக முடியாது ஏன்னால் நாங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் இதில் என்ன இருக்குது எங்களுக்கு உண்டான உரிமை பிச்சை கேட்கல உரிமை தானே கேட்குறோம் நான் இத்தனை பேர் இருக்கேன் எனக்கு இத்தனை வார்டு கொடு நான் இத்தனை இடத்துல இவ்வளோ இருக்கேன் எனக்கான இது கொடு அவன் மட்டும் பசியோட சாகணுமாங்க என் மக்கள் மட்டும் அவங்களுக்கு செய்யுங்க ஆ இது என்ன வந்து நீ வாழ்கிறதே அவங்களுக்கு பெரிய இங்கே இருக்க கொடுத்ததே பெரிய உரிமைன்னு ஏதோ வெளி ஸ்டேட்லேருந்து வந்தவங்க மாதிரி காலம் காலமாக வாழ்ந்துட்டு இருக்கவங்கள இப்படி பிரித்து நீங்கள் நல்ல ஒரு சேர்த்து வச்சுட்டு பலமாக இருந்துட்டு எல்லா விஷயங்களுக்கும் பயன்படுத்துறதை விட்டுட்டு ஒதுக்கி இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறதுல என்ன நான் எதுவும் சொன்னதுக்கப்புறம் நோ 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 நீங்கள் ஆளக்கூடாது ஆளக்கூடாது எனக்கு அந்த வார்த்தையே புரியலைங்க ஏங்க மக்களுக்கு சேவை பண்ண வர்ற இடத்துல ஆளணுன்ற அந்த வார்த்தை எப்படிங்க பொருந்தும் நீங்கள் சர்வீஸ் பண்ண வந்திருக்கீங்க நீங்கள் வந்து அவங்க குறை நிறைகளை தீக்கிறதுக்காக அந்த அவங்களுக்கு ஓடி ஓடி உழைச்சி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்கிறதுக்காக வந்திருக்கோங்க அடிமைகளாங்க அடிமைகளை மட்டும்தாங்க ஆள முடியும் இது வந்து அவங்க நம்மளை தேர்ந்தெடுத்துருக்காங்க அவங்களுக்காக வேலை பார்க்க சொல்லி தேர்ந்தெடுத்துருக்காங்க அந்த இடத்த அந்த பார்வையோடு பார்க்குறது விட்டு அவங்களுக்கு நீங்கள் ஆளக்கூடாது நீங்கள் ஆளக்கூடாதுன்னா என்ன அடுத்ததுல பேசுகிறீங்க ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு தெட்டு கொலை கொலை எந்த ஒரு விஷயங்களுக்கும் போகாமல் தான் உண்டு தான் வேலை உண்டு அம்பாட்டுக்காக போக வரேன்னு உண்டு இப்படின்னு இருக்கக்கூடியவன போகிற இடங்களில் ஃபுல்லும் எங்கே பார்த்தாலும் டெய்லியுங்க டெய்லியுங்க நீங்கள் இவங்களால ஏன்னா ஒரு ஒரு இஸ்லாமியர் அவர் சந்திச்சிட்ருக்க பிரச்சனையை எங்களுக்கு வந்து முன்னாடி இருந்த காலங்களில் எங்களுக்கு புரியலை மற்ற இது மாதிரியான விஷயங்களில் ஒரு சில பேர் சந்திச்சுட்ருக்க பிரச்சனையெல்லாம் புரியல இன்றைக்கி எங்களை விரட்டி விரட்டி அடித்து விரட்டி விரட்டி இந்த மாதிரி கருத்துக்களை திணித்து பேசுகிறப்ப மட்டும்தான் அவருக்கு எப்படி வலிச்சிருக்குன்னு இன்றைக்கி தான் எங்களுக்கு புரியுது ஸோ அதனால் வந்து என்னாலும் நம்ம வந்து இந்த மொழிக்கும் இந்த மாநிலத்துக்கும் உறுதுணையாகவும் பலமாகவும் இருந்து மேலும் இந்த ஸ்டேட்டை மேலே கொண்டு வர்றது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமே தவிர்த்து வேறு எந்த விதமான விஷயங்களும் நமக்கு கிடைக்க கிடையாது இது இந்த கருத்தை வந்து ஒரு செடி போல் இருக்கிறத மரம் மாதிரி வளர விடாமல் நம்ம தடுக்கணும் அப்படின்றது நம்மளுடைய நோக்கம் அதோடு சேர்த்து இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் பேசுனதுக்கப்புறமும் ஒரு சில பேர் இதெல்லாம் நீ போய் ஆந்திராவில் போய் பேசி கர்நாடகாவில் போய் பேசி அங்கே போய் பேச முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இங்கே பாருங்கள் நாயம்னா எல்லாம் ஒரே நாயம்தான் அங்கே இருக்க அண்டை மாநிலமாக இருக்கட்டும் அண்டை நாடாக இருக்கட்டும் எங்கேனாலும் சரிங்க அவங்க அந்த மாநிலத்தினுடைய பற்றோடு அவங்க இருக்கணும் அப்படின்றதுல என்னைக்குமே மாற்றுக்கிறது கிடையாது சோறு போட்ட இடம் சரிங்களா இதை ஏதோ எனக்கு வந்து இப்போ புதுசாக இதெல்லாம் நான் சொல்லி என்னுடைய ஆக்ஷனில் நான் காட்டுறதை விட நான் என்னுடைய பேச்சில் காட்ட வேண்டியது இருக்குது நிறைய பேர் காணொலி பார்த்து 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 அவங்க வேற மாதிரி கருத்தோடு இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ஸ் வளர்கிறாங்க பார்க்குறாங்கன்றப்போ நான் அதை பதிலுக்கு கவுண்ட்ரு பண்ணி பேசக்கூடிய இடத்துல இருக்கிறனால நான் சொல்கிறேன் நாயம் நாயந்தாங்க எங்க போய் எவன் இந்த மாதிரி பேசினானாலும் இந்த மாதிரி எதிர்கருத்து பேசுனா தவறுனு தான் சொல்லுவேன் அதே மாதிரி அவங்க உரிமையோடு அவங்க தன்னுடைய தேசத்தை சொந்த தேசமாக மதித்து அதுக்காக பாடுபடணும் அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது நாம் இங்கே நம்மளுடைய மதுரையில் பிறந்த ஒரு பாண்டியன் வந்து ஒடிசாவில் போய் ஒரு சீஃப் மினிஸ்டர் கேடரில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ணிட்டு ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு துணையா நின்று வரப்போறாரு அப்படின்றப்ப எனக்கு என்னென்ன என்னை விட அதிகமாக எல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியலங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் அதே மாதிரி கோபிநாத்னு ஒருத்தர் கிருஷ்ணகிரி எம்பியா தெலுங்குல பதவி ஏற்றுகிறப்ப முதல் கண்டனம் இது தப்புங்க நிதானமாக நீங்கள் வாசிச்சு கூட வாசிச்சுருக்கலாம் ஓட்டு போட்ட மக்களுக்கு நம்ம ஏன் வந்து இதை செய்யணும் மற்றவங்க ஏற்கனவே ஒரு சில கருத்துக்களை தூவிட்ருக்காங்க அதுக்கு மேலும் எண்ணெய் ஊத்துற மாதிரி இங்கிலீஷில் கூட நீ வாசிட்டு போகணுதானே எழுத்து கூட்டி அப்படின்னு சொல்லி முதல்ல அதை எதிர்ப்பு தெரிவித்தது கூட நாம தாங்க நியாயம்னா நியாயம் தாங்க வேறு எதுவுமே கிடையாதுங்க சட்டப்படியோ இல்லை எங்கள் உணர்வு ஒரு ஒரு உண்மையான இந்த ஒரு கருத்துக்களை இந்த மாதிரியான விஷயங்களில் ஏற்று பத்து பேர் இருக்கிற இடத்துல பத்து இட்லி இருக்கிற இடத்துல நாலு பேர் நாங்கள் இருக்கோம்னு சொன்னால் நாலு இட்லி கொடுக்கறது தான் சரி ஒதுக்கிறதோ இல்லை இதோ ஒரு சாக்காக வச்சு ஒரு உரிமையை வந்து மறுக்கிறதோ வந்து எந்த இடத்துலையும் ஏற்றுக்கவே முடியவே முடியாதுங்க அதனால் இந்த விஷயத்துல இனிமேல் வரும் காலங்கள்ல நாங்க ரொம்ப தெளிவாகவும் கிளியராகவும் மிக பெரிய அளவுக்கு ஒரு ஒற்றுமையோடும் ஒரு சில விதத்துல நல்லது இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னதுனால நம்ம மக்கள்லாம் வந்து ஏதோ வந்து சாதுவாவே அப்படியே இருந்துட்டாங்க இப்போ போய் கேட்குறப்போ ஆஹா என்னப்பா இப்படி பேசுகிறாங்க நமக்கும் வந்து ஒன்று வருங்காலத்தில் நம்ம குழந்தைங்க எப்படி இருப்பாங்களோ நம்ம இளைஞர்களுக்கு எப்படி தான் இந்த இடத்துல வந்து நடமாடாக இது இருக்குமோ அவங்க ரொம்ப ரொம்ப ஃபோர்காஸ்ட்டாக யோசிச்சு நாளைக்கு இதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளமாக வருமோ இன்றைக்கே வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லி ஒதுக்குறாங்களே நாளைக்கு இவங்க யாராவது வந்துட்டாங்கன்னா அப்படி இப்படின்ற கருத்தில் நிறைய பேசுகிறாங்க நிறைய விஷயங்கள் அங்கே எழுது இங்கே எழுது நான் வந்து எங் நிறைய அடுத்தடுத்த வீடியோவில் எங் நிறைய எங்களுக்கான உரிமைகளை பேசக்கூடிய வேலைகள் இருக்கு இவருக்கு பதில் சொல்றதுக்காக இந்த வீடியோவா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்டருக்கு இருந்தாலும் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கயத்தாறுல அந்த நினைவு மண்டபமா இருக்கட்டும் அதனுடைய இன்னும் அதை பெட்டரா நீங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு பாஞ்சாலம் குறிச்சியா இருக்கட்டும் அங்க இருக்கக்கூடிய இங்க மணி மண்டபம் அவங்களுடைய நினைவு மண்டபம் இங்க பெரியார் மதுரை எடுத்துட்டீங்கன்னு சொன்னா பெரியார்ல இருக்கக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலையை வந்து வெண்கல சிலையா மாத்தி கொடுக்க சொல்லி கோரிக்கையா இருக்கட்டும் திருமங்கலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கப்பல் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய கண்டபொம்மன் சிலையை வந்து முறையாக எடுத்த இடத்துல திரும்ப வச்சு கொடுங்க அப்படின்றதா இருக்கட்டும் திருமலை நாயக்கர் மஹாலில் இருக்கக்கூடிய சிலையை வெண்கல சிலையாக மாற்றி கொடுங்க அப்படின்றதா இருக்கட்டும் இல்லை ராணி மங்கம்மாளுடைய அரண்மனையாக இருக்கக்கூடிய இன்னைக்கு காந்தி மியூசியம் சொல்லக்கூடிய இடத்த திரும்பவும் மீட்டெடுங்க தமுக மைதானத்தை மீட்டு எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும் நிறைய நிறைய விஷயங்கள் ராணி மங்கம்மாளுடைய அரண்மனை அது ஸோ அப்படி பார்க்குறப்போ எல்லா இடங்கள்லையும் கோரிக்கைகள் இருக்குது ஏன்னா படித்தவன் தானே அவங்களுக்கு இடையொழு இட ஒதுக்கீடு பற்றி கேட்பேன் கேட்டு அவங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு அதிகப்படுத்துறதுக்கு வாங்கி கொடு அவங்களுக்கு நல்ல ஒரு படிப்புக்கு உண்டான வழிகளை சொல்லிக் கொடு இந்த கெட்ட வழிகளில் போகாமல் இருக்கிறதுக்கு சொல்லிக் கொடு கண்டிப்பாக அதெல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கும் தொடர்ந்து செய்ய போகிறோம் எந்த இடத்துலையும் வந்து சட்டத்தை மீறியோ ஒழுக்கத்தை மீறியோ செயல்படக்கூடாது அப்படின்றதுல ஒரு சின்ன மாற்று கருத்து கூட கிடையாது இதெல்லாம் நாங்கள் கேட்குறப்போ எங்களுக்கு என்னென்னா எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்களா எங்களை வந்து அவங்க எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் பார்க்கக்கூடியவங்கள நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்களா அப்படின்ற ஒரு ஒரு குறிப்பிட்ட சாரார் இதை வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறாங்க நான் கூட வந்து பெருசா நினைக்காத காலகட்டம் கூட இருந்துருக்கு ஆனால் அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்ற பார்வை அரசாங்கம் எங்களுடைய பார்வையில நாங்கள் கேட்கக்கூடியதை எப்படி மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறப்ப எங்களுக்கு ஏன் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க மாற்றாங்கன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கிறது நாயம் அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி விஷயங்களை நான் அந்த வீடியோ போடுறப்ப கூட இது ஜென்ரல் கம்யூனிட்டி பொதுமக்களில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு கிளாரிட்டி வரும் ஆஹா இந்த மாதிரி ஒன்றும் இல்லைங்க அவங்கள வேணால் ஒரு கம்யூனிட்டி ஒரு ஜாதியாக பார்க்கலாமே தவிர்த்து வேறு மொழின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறதுல என்ன விதத்தில் நியாயம் இருக்குது அப்படின்னு நிறைய எங்களுடைய உரிமைகளை பற்றின வீடியோஸ் நான் தொடர்ந்து கொடுக்க போகிறேன் எல்லாருடைய ஆதரவு வேணும் நிறைய அந்த வீடியோவை பகிருங்க அதுபோல் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் யார் தமிழர் யார் தெலுங்கர் இந்த மாதிரி பிறமொழி பேசக்கூடியவங்களுக்கு வந்து என்ன நாம் பதில் கொடுக்கலாம் அது மட்டும் இல்லை ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து நான் பேச போகிறேன் மிகப்பெரிய ஆதரவு கொடுங்க ஃபர்தர்